கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். யோசுவா அதிகாரம் ஒன்று வசனம் ஐந்து. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உங்கள் சூழ்நிலைகளை கண்டு நீங்கள் நம்பியிருந்த மனிதர்கள் உங்களை விட்டு விலகினார்கள் என்று கலங்குறீங்களா? உங்களை விட்டு விலகாத தெய்வம் ஒருவர் இருக்கிறார். தகுதி பார்த்து சிநேகிக்கும் உலக அன்புக்கு மத்தியில் தகுதியே இல்லாத நம்மளை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விலகாதவரும் நம்மை கைவிடாதவரும் இயேசு மட்டுமே. விலகின மனிதர்களை குறித்து கலங்காதீங்க. இம்மட்டும் உங்களை நடத்தின தேவன் இனியும் உங்களை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கிற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கிற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். ஆமீன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.